ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். நம்ம மதுரை மாநகரத்தில் வந்து ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்ன தரமான சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாஜகவுடைய வெற்றி வேட்பாளர் திரு ராம சீனிவாசன் அவர்களுக்கு ஓட்டு கேட்பதற்காக பாஜகவுடைய சிறுபான்மை அணி தேசிய செயலாளர் திரு வேலூர் இப்ராஹிம்ஜி அவர்களுடைய தலைமையில பாஜக சிறுபான்மை அணி முக்கிய தலைவர்கள், சொல்லப்போனால் திருச்சி ஏஆர் பாஷா அவர்கள் பாஜகவுடைய சிறுபான்மை அணி துணைத் தலைவர், மாநில துணைத் தலைவர், இது போன்ற பல தலைவர்கள், பல தொண்டர்கள் என அனைவரும், அனைத்து சிறுபான்மை அணி தொண்டர்களும் வந்து ஓட்டு கேட்க வந்திருக்காங்க. இந்த நிலையில அங்க வந்து பாத்தீங்கன்னா சாயங்காலம் இஸ்லாமியர்கள் நோன்பு திறக்கும் நேரம் வந்து வந்தது. அந்த நேரத்தில் இஸ்லாமியர்கள் எல்லாம் நோன்பு திறப்பதற்கு அந்த இடத்துல உட்கார்ந்து அவங்க நோன்பு இருக்கிறாங்க. அந்த நோன்புல வந்து நம்ம பாஜகவுடைய வெற்றி வேட்பாளர் திரு ராம சீனிவாசன் அவர்களும் அந்த நோன்புல வந்து பகிர்ந்து அவர் வந்து அந்த நோன்புல கலந்துகிட்டாரு. முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது பாஜகவுடைய வெற்றி வேட்பாளர் அனைத்து மதத்திற்கும் பொதுவானவர் அப்படிங்கிறத நிரூபிக்கும் வகையில இந்த சம்பவம் வந்து ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இல்ல, பல இடங்கள்ல வந்து இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், பாஜகவினர், இந்துக்கள் அனைவருமே ஒற்றுமையாக நம்ம வந்து எந்த ஒரு மத வேறுபாடும் ஜாதி வேறுபாடும் இல்லாம தேசியத்துக்காக பாடுபட்டு கொண்டு பாஜகவில் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கோம். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த சம்பவமும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வந்து மதுரையில் வந்து ராமசீனிவாசன் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு அதிகரித்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.
நல்லிணக்கத்தை காட்டியிருக்கிறார். எல்லா மக்களும் ஒன்றிணைந்து இந்த பாரதத்தில் மிகச் சிறப்பாக வாழ்வதற்கு எங்களுக்கான அருள் பாலிப்பாயாக. இறைவா, எங்கள் மீது கருணை செலுத்துவாயாக. இறைவா, எங்களுடைய தேசத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வாயாக. இறைவா, நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு எல்லா விதத்திலும் பங்களிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. இறைவா, ஆன்மீகத்தை எங்கள் மனதில் இன்னும் ஆழமாக செல்லச் செய்வாயாக. இறைவா, இறை மறுப்பை யார் கொண்டு வருகிறார்களோ அவர்களை அழித்து விடுவாயாக. இறைவா, இறை நம்பிக்கையை போற்றக்கூடிய எங்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து மகத்தான வெற்றியை தருவாயாக. ஆமீன், ஆமீன். யா ரப்பல் ஆலமீன்.